எப்படி நடந்துட்டார் என்பது எல்லாருக்கும் தெரியும்.
தமிழ் இசைகள் தெலுங்கானா போகவே முடியலை.
எங்கள் அம்மா தெலுங்கானா போய் உட்கார இருக்காங்க.
ஆனால் தமிழகத்தில் ஆளுநருக்கு உரிய மரியாதை அளித்து வருகிறோம்.
ஆனால் தமிழ்நாட்டில் நாங்கள் அப்படி பண்ணல.
தமிழக முதலமைச்சராக முன்னாள் முதல்வர் கருணாநிதி வந்ததிலிருந்து தமிழ்தாய் வாழ்த்தை உருவாக்கி அதனை முதலில் ஒலிக்க செய்வதை வழக்கமாக கொண்டு வருகிறோம்.
ஆளுநரை உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியபடி எங்கள் தலைவர் தளபதி மு.க.
ஒரு கவர்னர் உள்ளே வரும்போது விதிமுறைப்படி தேசிய கீதத்தை பேண்ட் வாத்தியத்தின் மூலம் ஒலிக்க செய்துதான் உள்ளே சென்று அமர வைத்து அதன் பின்பு தமிழ்தாய் வாழ்த்தை பாடினோம்.
ஸ்டாலின் அவர்கள் ஆளுநரை சென்று மாலையிலே சந்தித்து அவரிடத்தில் மனம் விட்டு பேசி
இதில் என்ன குற்றம் உள்ளது?
அவர் வந்து அரசாங்கத்தின் சார்பில் உதவி
தேசிய கீதத்தில் இவ்வளவு பாசம் உள்ள கவர்னர் முதலில் என்ன சொன்னார்? திராவிடம் என்ற சொல்லே இல்லை என்று சொன்னார்.
கையொப்பமிடுவது கேட்டுக்கொண்ட உச்சநீதிமன்றம் இந்த அறிவுறுத்தலின்படி நாங்களும் நினைத்தோம் மாறியிருப்பார்.
ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய தேசிய கீதத்தில் திராவிட உச்சல வங்கா என்றும் வருகிறதே, தேசிய கீதத்தை பின்னாடி பாடுவதாக அவர் கோபித்துக் கொண்டு செல்கிறாரே, அதில் உள்ள திராவிடம் என்ற வார்த்தை மட்டும் ஏன் அவருக்கு கசக்கிறது?
ஆனால் அவருடைய போக்கு உச்ச நீதிமன்றம் சொன்னாலும் என்ன, யார் சொன்னாலும் நான்
இதையெல்லாம் மக்கள் கேட்க மாட்டார்களா?
என்று அடம் பிடிக்கிறார், திமிராக வாதிக்கிறார்.
இது தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில்தான் மொழிக்காக பல பேர் தீக்குளித்து உயிரை மாய்த்து கொண்டார்கள்.
அதனுடைய பிரதிபலிப்பு தான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் தேசிய கீதத்தை முதலில் போடவில்லை என்று தெளிவாக பொய்யான குற்றச்சாட்டை தேசிய அளவிலே ஏதோ நாங்களெல்லாம் தேச விரோதிகள் என்பதை போல சித்தரிக்க காட்டுகிறார்.
அந்த தமிழ்தாய் வாழ்த்தை பாடக்கூடாது என்று எவன் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு இனத்திற்கு விரோதிகள் என்ற எண்ணம் தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்படும். 1965 மொழி போராட்டம் மூலம் ஒரு எழுச்சி ஏற்பட்டதைப் போல இன்றைக்கு ஆளுநரின் போக்கு மீண்டும் 1965க்கு திரும்பும் சூழலை ஏற்படுத்தியுள்ளது.
ஆனால் கல்ச்சர் ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற மரபுகளிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா என்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக தலைவர் கலைஞர் அவர்கள் வந்தாரோ தமிழ்தாய் வாழ்த்து என்று ஒன்றை உருவாக்கி எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டிலே முதலில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டு அதற்கு பிறகுதான் தேசிய கீதம் என்று வழக்கம்.
செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்துள்ள விவகாரம் முதலமைச்சர் வரைக்கும் அமைச்சருக்கும் இடைப்பட்ட விவகாரமாக நான் கருதுகிறேன். This is between chief minister and minister. March 5ஆம் தேதி நீதிமன்ற உத்தரவு வந்த உடனேயே பொன்முடியின் பதவி தானாகவே போய்விட்டது. முரசொலி நிலவரத்தில் நான் தான் மனுதாரர். அந்த இடத்திற்கு விவகாரத்தில் மோசடியாக செய்தார்கள். அந்த ஆணையத்தின் தலைவராக இருந்த எல் முருகன் தற்போது பாஜகவின் அமைச்சராக உள்ளார்.
உலகத்தில் ஊடகங்கள்லாம் பலமுறை நேற்று கூட சட்டமன்றத்தில் நீங்கள்லாம் சட்டமன்றத்தில் கூட பார்த்துருக்கீங்க, இதுதான் நடக்கும்.
முருகன் விசாரிக்கும் போது தான் நாங்கள் வழக்கு போட்டோம்.
அதே போல ஒரு கவர்னர் உள்ளே வருவதற்கு முன்பாக கார்ட் ஆஃப் ஆனர், அந்த கார்ட் ஆஃப் ஆனர்ல போலீஸ் கார்டு நேஷனல் ஆந்தம் தான் பாடுவாங்க.
முருகன் ஒரு கட்சியை சார்ந்தவர். தற்போது அது உண்மையாகிவிட்டது. திமுக எதை செய்தாலும் சரியாகத்தான் செய்யும். நாங்கள் போட்டா எல்லா வளத்திலும் நாங்கள் நிரூபித்து காட்டியுள்ளோம்.
ஆக while the governor is entering the house, இந்த சபைக்குள் வருகிற போது தேசிய கீதம் இசை முழங்கி அவரை வரவேற்று தான் கொண்டு போய் நாற்காலியில உட்காருவார்.
சம்பந்தப்பட்ட இடம் யாருக்கு சொந்தமானது என்பது வெட்ட வெளியாக வெளியே வரப்போகிறது. நான் எம்ஜிஆருடன் பிரச்சாரத்திற்கு சென்றதால் தான் உதயநிதி ஸ்டாலினுக்கு கூடும் கூட்டத்தை எம்ஜிஆருடன் ஒப்பிட்டேன்.
அதற்கு பிறகு தமிழ் தாய் வாழ்த்தை
எம்ஜிஆர் பார்த்து எப்படி பெண்கள் கூட்டம் கூடுமோ அதே போல தற்போது உதயநிதி ஸ்டாலினுக்கு கூட்டம் கூடுகிறது.
பாடினார். இது என்ன குற்றம் இருக்கிறது? தேசிய கீதத்தில் இவ்வளவு பாசம் உள்ள கவர்னர் அவர்கள் என்ன சொன்னார்?
புதுக்கோட்டையில் திமுகவின் அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி பேட்டி.
திராவிடம் என்ற சொல்லே இல்லை, இல்லாத ஒரு சொல்லை இங்கே இருக்கிறவர்கள் மக்கள் மத்தியில் ஏமாற்றி வேலை செய்கிறார். அந்த தேசிய கீதத்தில் ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய அந்த தேசிய கீதத்தில் திராவிட உட்கல வங்கான் வருதா இல்லையா? அதே போல் நாங்கள் லேட்டு பின்னாடி போகிறத முன்னாடி போடலன்றத கோச்சிக்கிட்டு போகிறாரு. அதில் இருக்கிற திராவிடம் என்ற வார்த்தை மட்டும் அவருக்கு ஏன் கசத்துது? இதெல்லாம் மக்கள் கேட்க மாட்டாங்களா? இது தமிழ்நாடு. அது மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டிலே தான் மொழிக்காக பல பேர் தீ குளித்து உயிரை மாய்த்து கொண்ட வரலாறு உலகத்திலே தமிழ்நாட்டில் தான் உண்டு.
மொழிக்காக, தமிழுக்காக அந்த தமிழ் தாய் வாழ்த்தை பாடக்கூடாது என்று எவன் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு, இந்த இனத்துக்கு விரோதிகள் என்கிற எண்ணம் தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்படும். 1965 எப்படி மொழி போராட்டத்தின் மூலமாக ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டதோ, இன்றைக்கு ஆளுநருடைய போக்கு மீண்டும் 65 ரிப்பீட் ஆக போகிறது. அனைத்து மக்களும் கட்சி மறந்து, ஜாதி மறந்து, எல்லாவற்றையும் மறந்து தமிழ் என்ற ஒத்த வார்த்தைக்கு இணைந்து பணிந்து உணர்ச்சி பயத்தோடு பணியாற்றக்கூடிய காலகட்டம் உருவாகி இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன்.
செந்தில் பாலாஜி இப்போ ராஜினாமா பண்ணியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
அது it is between the chief minister and minister.
Ponmudi சேர்த்து பொன்முடியை நீக்க.
Ponmudi அவர் பதவி தண்டனை அது ஆட்டோமேட்டிக்காக போச்சு. அது மார்ச் 5ஆம் தேதி கன்விக்ஷனை சர்டிஃபைட் பண்ணாங்கன்னா ராகுல் காந்தி மாதிரி மீண்டும் வருவார்கள்.
முரசொலி நில விவகாரத்தில் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தேசிய பட்டியலினத்து ஆணையத்துக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதை எப்படி பார்க்குறோம்?
வழக்கு நான் தான் மனுதாரர், அதனால் நான் அதை பற்றி சொல்றது சரியா.
ஓகே, விளக்கமும் கேட்டிருக்காங்க.
அதாவது அந்த நிலத்தினுடைய விவகாரமே மோசடியாக வந்து பண்ணாங்க. அந்த ஆணையத்தினுடைய தலைவராக, துணைத் தலைவராக இருந்த முருகன் தான் விசாரணை பண்ணார். இப்போ முருகன் யாருன்னு தெரிஞ்சு போச்சு இல்லை, அது பிஜேபி தலைவர் தானே, பிஜேபி சார் மந்திரியார். அதை தான் அன்றைக்கே நாங்கள் சொன்னோம். அது தொடர்பாக தான் வழக்கு போட்டோம். முருகன் விசாரித்த போது தான் வழக்கு போட்டோம். காரணம் என்னென்னா, அவர் ஒரு கட்சியை சார்ந்தவர், ப்ரூவ் ஆகிப்போச்சா இல்லையா? பிற்காலத்தில் அவருக்கு ராஜ்யசபா எம்பி கொடுத்து மந்திரி ஆக்குனாங்கல்ல. திமுக எதை சொன்னாலும் சரியாக தான் சொல்லும். திமுக ஒரு வழக்கு தொடர்ந்தாலும் சரியாக தான் தொடரும். நாங்கள் போட்ட எல்லா வழக்கும் நிரூபித்து காட்டியதற்கு காரணம் திமுக சட்டத்தின் மீது நம்பிக்கை உள்ள கட்சி. அந்த அடிப்படையில் நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். இப்பொழுது உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அது மட்டும் இல்லை, அந்த இடம் வந்து யாருக்கு சொந்தன்றதை நான் பிறகு வெட்ட வெளியுமா வரப்போகுது.
நீங்க பேசும்போது ரெண்டு விஷயம் பேசுனீங்க. உதயநிதி ஸ்டாலினை வந்து எம்ஜிஆரோட ஒப்பிட்டீங்க, அவருக்கு கூடின கூட்டம் இவருக்கு கூட்டம்னு சொல்லியிருந்தீங்க.
நான் எம்ஜிஆரோட பிரச்சாரத்துக்கு போனவங்க 67 முன்னாடி. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகு அவர் போகல. அதுக்கு பிறகு ஒன்றும் 1000 கூட்டம் இருந்திருக்கும். எம்ஜிஆர் மன்ற செயலாளராக இருந்து எம்ஜிஆர் கூட 67 தேர்தலில் ஒரு மருத்துவமனையில் இருந்தார், ஓட்டு கேட்க வரல. 71 தேர்தலில் காலையிலேருந்து அவர் குண்டடிப்படுகிற அன்று கூட மாலை பகல் மத்தியானம் வரலாம் அவரோடு ஓட்டு கேட்டு அவர் வீட்டுக்கு தோட்டத்துக்கு போனார். அங்கே ராதா சுட்ட பிறகு தான் அது வரல நாங்கள் இருந்தோம். அந்த கூட்டத்தையும் பார்த்துருக்குறோம். ஏன் எம்ஜிஆர் 67ல் வாங்கின ஓட்டை 71ல் வாங்க முடியலையே. ஆனால் இன்றைக்கு தளபதி நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் பார்க்குற போது நான் தலைவரோடும் தேர்தல் பிரச்சாரம் போயிருக்கிறேன், தளபதியோடும் போயிருக்கிறேன், உதயநிதி ஸ்டாலினும் போயிருக்கேன், எம்ஜிஆரோட போயிருக்கிறேன். எம்ஜிஆரோட பார்த்து எப்படி பெண்கள் வருவாங்களோ, ஒரு ஈ காக்கா இருக்காது எம்ஜிஆர் வரதுக்கு முன்னாடி. பெண்கள் வரான்னு கேள்விப்பட்டோன்னு ரத்தம் ரோடுக்கு வந்துடும். அதே போல் காட்சி இப்போது நீங்கள் பார்த்தீங்களே, ஊடகங்களை காட்டுங்க. நான் உங்கள் ஊடகத்தை பார்த்து தான் பேசுகிறேன். எடப்பாடி போகிறான், ஒருத்தர் கால் மேலே கால் போட்டு பீடி பிடிச்சிக்கலாம், தப்பு அவன் மேலே கிடையாது, அவன் அவமச்சான்னு சொல்லுவான். யார் போகிறதுன்னு அவனுக்கு தெரியாது. அதான் விஷயம்.
ஓகே, ஆளுநருக்கு எதிராக திமுக சார்பில் எதுவும் போராட்டம் நடத்த அறிவிப்பு வருமா?
தேவையே கிடையாது. அது சுப்ரீம் கோர்ட்டு கேஸ் இருக்கு.
இல்லை, இந்த சம்பவத்தை இன்றைய சம்பவம்
We will ignore this all this things. எங்களுக்கு அது பொருட்டே கிடையாது.
சார், இப்போ விஜய் வந்து
தடை கற்கள் உண்டு என்றால் திடந்தோள்கள் உண்டு என்ற நம்பிக்கை உள்ள கட்சி திமுக. எத்தனை தடை வந்தாலும் மீறி போகும்.
இப்போ நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ அது வந்து திமுக உதயநிதி ஸ்டாலின் வர்றதுனால இப்போ அரசியல் சினிமா நடிக்கிறவங்க எல்லாமே கட்சிக்கு வரலாம்னு நம்ம முடிவு பண்ணலாமா?
செஞ்சிக்கோட்டை ஏறிவெல்லாம் தேசிய ராஜா ஆகிட முடியாது.
சார் ஒரு ரூபா நிதி கொடுத்தா நிதி அனுப்பி சாரி ஒரு ரூபா வரி கட்டினா 29 பைசா வருது அப்படின்னு சொல்லி உதயநிதி சார் சொல்லியிருக்காரு.
இல்ல கட்சியில்
இதனால வந்து அண்ணாமலை வந்து 192% நிதி அதிகமாக தான் நாங்கள் தமிழகத்தை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாரு.
வெளிச்சம் லைட் இல்லையா?
எப்போ அண்ணாமலை உண்மை வச்சு அப்போ உண்மையை பேசியிருக்காரு. உயிரோடு இருக்கிற வீராசாமி செத்து போட்டாருன்னு சொன்ன அவரெல்லாம் பெருசாக எடுத்துக்காரு.
இந்த ஒண்ணே ஒன்று
சார் ஒரே நிமிஷம். அதாவது இப்போ வேங்கைவயல் வழக்கு வந்து இப்போ பல திருப்புநிலை எப்படி இருக்கு? இந்த வேங்கைவயல் வழக்கு வந்து பல திருப்புநிலை உருவாக்கியிருக்கு. இன்னைக்கு வந்து அந்த வழக்கு மனுவோட தலைவர் உண்மை தண்டனை விசாரணை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம கட்சி ஆளுங்கட்சியா இருக்கோம், நம்ம என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம், என்ன மாதிரியான ஒரு அந்த நடவடிக்கை என்ன கையாண்டிருக்கோம்? அதை பத்தி.
அதாவது வந்து அந்த வழக்கை பற்றி நம்ம ப்ரீமெச்சூராக பேசணும். காரணம் இன்வெஸ்டிகேஷன்
சும்மா நிக்கிறானே, தள்ளி
இன்வெஸ்டிகேஷனுக்கு பிறகு அவுட்கம் என்னன்னு பார்க்கணும். அதனால் நாங்கள் எது கமிட் பண்ணாலும் we are ruling party. எங்கள் வாயிலிருந்து எந்த வார்த்தை பண்ணாலும் அது எங்களுக்கு கமிட் ஆகிடும். ஆகையினால கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க, அதை அவங்க கேட்டிருக்காங்க. அந்த விளக்கம் உங்களுக்கு போதுமானது.
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் ஒட்டி தான் அந்த வழக்கு வந்து தள்ளி போகுது, இல்லை ஒரு பின்னடைவு ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்களே.
மொத்தம் எங்களுக்கு பின்னடைவே கிடையாதுன்னு நீங்கள் தானே எழுதிருக்கீங்க. எல்லா ஊடகங்களும் வந்து திமுக தான் இங்கே வெற்றி பெற போகுதுன்னு எழுதிருக்கீங்க. எங்களுக்கு எங்கே பின்னடைவு இருக்கு? பின்னாடி யாருக்கானு எங்களால் பார்க்க முடியலையே.
சார்
சார் இந்த ஒண்ணே ஒன்று சார், சார் ஒண்ணே ஒன்று சார், இந்தியா
யார் பின்னாடி நிற்கிறான்னு ஒன்றும் தெரியலையே. பிஜேபியா, எடப்பாடியா, ஓ பன்னீர்செல்வமா, யார் பின்னாடி இருக்கிறாங்கன்னு எங்களுக்கே தெரியும். நாங்கள் பாட்டு போயிருக்கோம்.
சார் இவ்வளோ நாள்
சார் இந்தியா முழுவதும் பெரியார் சிலை வைக்க சாத்தியமா சார்? இப்ப ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெரியார் சிலையே அகற்றணும்னு சொல்லி பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து போராட்டம் நடத்திட்டு வர்றாங்க. நீங்க 10 வருஷம் கழிச்சு இந்தியா முழுவதும் பெரியார் சிலை வைக்க சாத்தியம்னு சொல்லியிருக்கீங்க.
அதுக்காக தான் அது இன்னைக்கு மண்டல் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்கிறாரு பாருங்க. அதே மாதிரி ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்த ஒரு பையன் எவ்வளோ அழகாக அந்த பேட்டி கொடுத்துருக்கான். அதெல்லாம் நீங்கள் ஊடகங்களை பார்த்துருப்பீங்க.
எதிர்கட்சிகள் பலவீனமா இருக்கிறது நம்ம பலமா பார்க்கலாமா? இந்த தேர்தலில் வந்து பெரும்பாலான கருத்து கணிப்பு திமுக கூட்டணி 39 இடங்களை வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுக்கு நாங்கள் பலமாக இருக்கிறோம். மற்றவர்களை பற்றி எங்களுக்கு
ஆமா, அது காரணம் எதிர்கட்சிகள் பலவீனமா இருக்க ஒரு காரணமா இருக்குல்ல. அதே
அவங்க தான் நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தோடு இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. எங்கள் நான் என் வேலையை செய்கிறேன். ஆபிரகாம் லிங்கன் சொன்ன மாதிரி I am polishing my ஷூன்னு சொன்னார். நாங்கள் எங்கள் கட்சி பலமாக இருக்கோம்.
சார் சார் இவ்வளோ
ஒருவேளை அவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா, எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா
எத்தனை பேர் சேர்ந்தாலும் போன மாட்டத்தில் தனித்தனியாக இருந்தாங்க. அவங்க ஒன்றா சேர்ந்து நின்ன பிறகு தான் போன வாட்டி 39 ஜெயிச்சோம்.
சார் இவ்வளோ நாள் பாஜக மேலே கூட்டணி வச்சிருந்த அதிமுக தற்பொழுது வந்து வெளியில் வந்திருக்காங்க. இல்லை இவங்க கூட்டணிக்கு நாங்கள் தயார் இல்லை, இல்லை சார் இவ்வளோ நாள் கூட்டணிக்கு தயார் இல்லைங்க அதிமுக சொல்கிறாங்க.
வெளியே வந்து விட்டார்கள் என்று எப்படி நீங்கள் உறுதியாக சொல்கிறீங்க?
ஆனால் அவங்க திறந்தே இருக்குங்கிறாங்க கதவு.
அதெல்லாம் ஏங்க நீங்கள் அப்படி தான் அவங்க அந்த அது என்ன மாதிரி கூட்டம்? ஜெயலலிதா எப்படி சொன்னார் காளிமுத்து, அதெல்லாம் வெளியில் சொன்னால் அசிங்கம்.
இல்ல எடப்பாடி பழனிசாமி
ஜானகி
இல்ல, அந்த சிறுபான்மையினர்
சொல்றாரு.
இருங்க இருங்க சொல்லுங்க.
ஓட்டுக்காக தானா அப்படின்னு
அவங்க அந்த ரெண்டு கோஷ்டியை அது எப்படி பேசிக்கிட்டாங்க? ஜானகி பற்றி என்ன பேசினாங்க, ஜெயலலிதா பற்றி இவங்க என்ன பேசினாங்க, அப்புறம் ஒன்னா தெய்வத்தாயின்னு சொல்லியா, அந்த மாதிரி அது ஒரு கூட்டம் அப்படிதான் பேசுவாங்க.
சார் இந்த
தம்பி பின்னாடி.